கேத்துன்றது கொடியை குறிக்கக்கூடிய. சில கட்சியில என்னாகும், திடீர்னு அந்த கொடிக்கம்பம் சரிஞ்சு விழுந்திருக்கும் எங்கேயோ.
ம்.
அது என்னன்னா அவங்க தலைவருடைய ஜாதகத்துல கேது ஏதோ ஒரு வகையிலே பாதிக்கப்பட்டு இருக்கலாம் அப்படின்றத உணர்த்தக்கூடியது. அப்ப என்ன ஆகும்? அதாவதுமா ஒரு ஜாதகத்துல தலைவனாகக்கூடிய அமைப்பு எப்போ ஏற்படும்?
ம்.
புகழ் என்பது வேறு, தலைமை என்பது வேறு. அந்த தலைமை பொறுப்பு வந்தால் அதை தக்க வைத்துக் கொள்வது என்பது வேறு. மூணு நிலை இருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப புகழடைந்தவர்களாக இருப்பார்கள். எனினும் அரசியலிலே அந்த புகழ் அவர்களுக்கு வாக்குகளாக மாறுவது கிடையாது. கலைஞர், அம்மா, புரட்சி தலைவர் மூணு பேர்கிட்டையும் ஒரு விஷயத்தை நம்ம கத்துக்கணும். என்னன்னா, பெற்றோரை அதிகம் மதிக்கக்கூடியவர்கள். முடிஞ்சா அப்பா பேரை தினமும் இருபத்தேழு தடவையோ நூத்தி எட்டு தடவையோ எழுதலாம். நம் பெயர் உலகிலே பேசப்படும், போற்றப்படும்.
இது அப்பா பேர் மட்டும்தானா? அம்மா பேருமே சேர்த்து எழுதலாமா?
அம்மா பேருமே கட்டாயம் எழுதணுமா?
எழுதணும்.
இந்த டிஜிட்டல் மீடியால ஒரு டக்குன்னு உங்களுக்கு சிலர் வைரல் ஆவான் பார்த்துனீங்கன்னா திடீர்னு வைரல் ஆவாங்க.
ம்.
நிறைய பேர் அவங்க பேரை சொல்ல துவங்குவாங்க. இவங்களுக்கெல்லாம் சந்திரனும் சனியும் சம்பந்தப்பட்டிருக்கும். பிள்ளையாரை வணங்கினால் கொடி கிடைக்கும். கொடி என்ன, அரசியல்ல கொடி இருக்கு, கேது. ஒரு கட்சிக்கு கொடி சரியுது அப்படின்னு சொல்றோம். இல்ல அந்த ஏதோ ஒரு சகுனத்தை காட்டுதுன்றோம். பாக்கெட்ல அருகம்புல் வச்சிருக்கேன், ஒரு சிறிய அருகம்புல்.
ம்.
அந்த அருகம்புல்லை வாங்கி வைத்துக் கொண்டாலே கேதுவினால் வரக்கூடிய தோஷங்கள் அகலும்.
ராணி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்காங்க ஆன்மீக ஜோதிடர் Bhavani Anand ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரொரு கருணையினாலே Rani Online நேயர்கள் வாழ்க்கையிலே அனைத்து நலமும் வளமும் பெருகட்டும். கேள்விகளை தொடரலாம், சொல்லுங்கம்மா.
கேள்விகளை தொடரலாம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு பேப்பர் பாக்குறீங்க. விரல்லாம் எல்லா விரலையும் மோதிரம் போட்டிருக்கீங்க. பயங்கர ஸ்டன் ஆயிட்டேன் சார் நான் இப்ப பார்த்த உடனே. உங்களுடைய அந்த பாக்கெட்ல வேற அருகம்புல் வச்சிருக்கீங்க, ஒன்னே புரியலையே.
மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாட்சி குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். உன்னை அறிந்தால், நம்ம புரட்சி தலைவர் பாடிய பாடல். தற்பொழுது ஆங்காங்கே அரசியல் நிலவரம் வெகு வேகமாக சூடுபிடித்துக் கொண்டிருக்கிறது. இது போன்ற காலகட்டத்திலே செய்தித்தாள் வாசிக்காமல் இருக்க முடியாது. எல்லாருக்குமே காலை எழுந்ததுமே எப்படி ஒரு காப்பி டீ குடிக்கிறோமோ அது போல ஒரு செய்தித்தாளை பார்த்து இன்னைக்கு என்ன அரசியல் நிலவரம் அப்படின்ட்டு. அரசியல் என்று சொன்னாலே அது சூரியனின் காரகத்துவத்துடன் தொடர்பு பெற்றது. இன்னைக்கு நம்ம பேச போற தலைப்பு என்ன அப்படின்னு ஒரு மேற்கோள்.
இந்த சூரியன் காரகத்துவம்னும் போது வேலைக்கும் அதுதான். அப்ப சூரியன் எதை குறிக்கும்? தந்தையை குறிக்கும், வலது கண்ணை குறிக்கும், தலைவனை குறிக்கும், வீட்டுல மொட்டை மாடியை குறிக்கும், அதே போல ஆரஞ்சு நிறத்தை குறிக்கும். எல்லாருக்குமே ஒரு நல்ல வேலை வேணும். எனக்கும் வாழ்க்கையிலே மக்களிடம் ஒரு அங்கீகாரம் வேண்டும்.
அதோட எல்லாருக்குமே தலைமை பொறுப்பு வேணும்னு நினைக்கிறாங்க. இப்ப இருக்க காலகட்டத்துல வந்துட்டு எல்லாருடைய எய்மாவுமே நான் தலைமை பொறுப்புல இருக்கணும், நான் தலைவனா இருக்கணும், இதுதான். சோ அது வந்துட்டு ஆனா எல்லாராலையும் முடியறது இல்லையா ஐயா?
கட்டாயம். அதாவதுமா ஒரு ஜாதகத்துல தலைவனாகக்கூடிய அமைப்பு எப்போ ஏற்படும்?
ம்.
புகழ் என்பது வேறு, தலைமை என்பது வேறு. அந்த தலைமை பொறுப்பு வந்தால் அதை தக்க வைத்துக் கொள்வது என்பது வேறு. மூணு நிலை இருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப புகழடைந்தவர்களாக இருப்பார்கள். எனினும் அரசியலிலே அந்த புகழ் அவர்களுக்கு வாக்குகளாக மாறுவது கிடையாது. வாழ்க்கையிலே அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார இலக்குகளை அடைந்து விடுகிறார்கள். ஆனா அரசியலில் வர வேண்டும் என்றால் சில ஜாதக அமைப்புகள் கட்டாயம் உண்டு. இந்த ஜாதக அமைப்பு எந்த ஒரு ஜோதிடத்தை எடுத்தாலுமே லக்னம் முதல்ல நல்ல வலிமையா இருக்கணும். ஒரு ஜாதகத்துல லக்னம் என்று சொல்லக்கூடியது ஆல் அபவுட் ஆர்சல். இது வேலைக்கும் பொருந்தும். இது இப்ப நான் சொல்லக்கூடிய பரிகாரங்கள் எல்லாம் வெறும் அரசியலுக்கு மட்டும் பொருந்தக்கூடியது இல்லை. ஒரு வேலையில இருக்கோம், நாம அங்க ஒரு தலைமை பொறுப்புக்கு வர வேண்டும். ஒரு ஹெச்ஆரா இருக்கணும், ஒரு டீம் லீடரா இருக்கணும், இல்லை இருக்கக்கூடிய வேலை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். இது அனைத்து
எந்தெந்த லக்னம்லாம் அந்த மாதிரி தலைமை பொறுப்புக்கு உரிய லக்னம்னு ஏதாவது இருக்கா? இந்த லக்னம்லாம் இருந்தா இவங்க கண்டிப்பா பெரிய லெவல்ல இருப்பாங்கன்ற மாதிரி.
இப்போ மேஷம் அப்படின்னு மேஷ லக்னமே சொல்லலாமே, செவ்வாய்க்குரியது.
ம், ம், ம்.
சிம்மம், இதெல்லாம் வந்து ஒரு தலைமை பொறுப்பை அள்ளி தந்து விடும். அதே போல பார்த்தீங்கன்னா கடக லக்னத்துல இருந்தவங்க தமிழ்நாட்டை ஆட்சி செய்தார்கள். யாரு? நம்ம கலைஞர் ஐயா கூட கடக லக்னம்னு வாங்க. லக்னாதிபதி பதினொன்றிலே.
ம்.
அவருக்கு வந்து என்னன்னா ஏழுல செவ்வாய் உச்சம். ரொம்ப சூப்பரான ஜாதகம் அதெல்லாம். நம்ம அம்மா இருந்தாங்க இல்லைங்களா, அவங்களுக்குமே ஜாதகத்துல செவ்வாய் பலம் பெற்ற ஜாதகம். பொதுவாகவே செவ்வாய் பலம் பெற்று விட்டால் அவங்களுக்கு அரசியலில் ஒரு நிலையான இடத்தை கொடுத்துரும். அவங்க விரும்பாட்டி கூட, இப்ப நான் சொன்ன இவங்க எல்லாமே, இப்ப கலைஞர் ஐயா வந்து திரைத்துறையில தான் சாதிக்கணும்னு நினைச்சிருந்திருப்பார். அம்மா வந்து உடனே என்ன நினைச்சிருப்பாங்க, அவங்களுக்கு கல்வித்துறையில ஒரு பெரிய நாட்டம் இருந்திருக்கும். ஆனா அவங்களெல்லாம் அரசியல் இழுத்து விட்டது. பெரும் பதவிகளை வகித்தார்கள், மக்களுக்கு நிறைய நல்லதை செஞ்சாங்க. நம்ம புரட்சி தலைவர் ஜாதகத்துல செவ்வாய் வலிமை பெற்றது. ஒரு ஜாதகத்துல செவ்வாய் நல்லா வலிமை பெற்று சில லக்னங்கள் நான் சொன்னதை போல அது சர லக்னம்னு சொல்லுவாங்க. சிலதெல்லாம் சர ஸ்திர உபயன்வாங்க. சர லக்னம் அப்படின்னா இந்த மேஷம், கடகம், இவை எல்லாமே ஓரளவுக்கு நல்ல பொலிட்டிக்கலா ஒரு கெயினை கொடுத்துருது. ஆனால் அதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் சில அமைப்புகள் ஜாதகத்திலே கட்டாயம் இருக்க வேண்டும். என்னன்னா குரு சூரியனோட சம்பந்தப்பட்டுடணும்.
குரு சூரியனோட சம்பந்தப்பட்ட ஒரு மாஸ் பாப்புலாரிட்டின்னு சொல்றாங்க இல்லையா? இப்போ நீங்க ஒரு கலைஞர் வருகிறார், ஒரு பத்து லட்சம் பேர் அவர் பேசுறதை பார்த்து ஆச்சரியமா கேட்பாங்க. அந்த மொழி நடை, அது அழகிய Tamil. இப்ப அம்மா வருவாங்க, அவங்களுக்குன்னு ஒரு பஞ்ச் டைலாக் இருக்கும். அதை சொல்லும் பொழுது நமக்கு அப்படியே ஒரு நிமிஷம் ஸ்டன்னாட. அம்மாவாகிய நான், புரட்சி தலைவர் நான் போது நம்ம எங்கேயோ பெருந்துறையில மீட்டிங் நடக்கும், ஒரு கிலோமீட்டர் தள்ளி அந்த தள்ளி அந்த வார்த்தையை கேட்கும்போது ஒரு பிரமிப்பு, பிரம்மாண்டம். இவங்க ஜாதகத்துலலாம் குருவும் சூரியனும் ஏதோ ஒரு வகையிலே சம்பந்தப்பட்டு விடும், மாஸ் பாப்புலாரிட்டி. அதே போல சந்திரனும் சனியும் சம்பந்தப்பட்டா, இது இப்போ டிஜிட்டல் ஏரியா மீடியா இல்லையா உங்களுக்கு, இந்த டிஜிட்டல் மீடியால ஒரு டக்குன்னு உங்களுக்கு சிலர் வைரல் ஆவான் பார்த்துனீங்கன்னா திடீர்னு வைரல் ஆவாங்க, நிறைய பேர் அவங்க பேரை சொல்ல துவங்குவாங்க.
ம்.
இவங்களுக்கெல்லாம் சந்திரனும் சனியும் சம்பந்தப்பட்டிருக்கும். அப்போ ஒரு ஜாதகத்துல நல்ல வெற்றி வேணும், நல்ல பதவி வேண்டும் என்று சொன்னார் சனீஸ்வரரின் தயவு. அதாவது சனீஸ்வரர்னா பப்ளிக்கோட சப்போர்ட். ஒரு கம்பெனியில இருக்கீங்க, உங்களுக்கு கீழே அந்த ஹிரார்கின்னு சொல்லக்கூடிய லெவல்ல உங்களுக்கு கீழே இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு உதவி செய்யணும், அது சனீஸ்வரன். உங்களுக்கு ஆளுமை பண்பு, தலைமை பண்பு வர வேண்டும், அதற்கு காரணம் சூரியன். குரு அப்படின்றது ஒரு விஷயத்தை அதிகப்படுத்தி எக்ஸாஜரேட் பண்ணி கொடுக்கக்கூடியது. நீங்க இப்போ ஒரு தலைவராக இருக்கீங்கன்னா லார்ஜர் தன் லைஃபா இருந்தாதான் தலைவராக முடியும்.
ம்.
சரித்திரத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு ராஜராஜ சோழனை பார்க்கிறோம், சதய நட்சத்திரம், அப்படியே ராஜராஜ சோழன் அப்படின்னு இன்னைக்கும் ஆயிரம் வருஷம் கழிச்சு அவரை பத்தி ஒரு படம் எடுத்தா நமக்கு ஒரு பிரமிப்பு, ஒரு பிரம்மாண்டம். காரணம் என்ன? அந்த குரு அங்கே செய்யக்கூடிய வேலை. இந்த குரு சூரியனோடு இணைந்து விட்டால் அரசியல்ல ஒரு மிக பெரும் பிரம்மாண்டம். இந்த அயன் லேடின்னு சொல்றது, இரும்பு பெண்மணின்னு சொல்றது, அப்புறம் வந்து எப்படி சொல்லுவாங்க, காலத்தால் அழியாத புகழ் பெற்று விடுவது. எழுத்துக்கு இப்ப நம்ம கலைஞர்னா இன்னும் புகழ் பெற்றிருக்கு, அது இன்னும் அவரோட புகழ் ஆயிரம் வருஷம் ஆனாலும் யாரோ ஒருத்தர் சொல்லிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் குருவும் சூரியனும் ஏதோ ஒரு வகையிலே துணை புரிந்து விடுவார்கள். ஜாதகத்துல ஐந்தாம் இடமும் பதினொன்றாம் இடமும் நன்றாக இருக்கணும். ஐந்தாம் இடம்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம், பாக்கியஸ்தானம் எல்லாம் பேரு. இந்த ஐந்தாம் இடம் இருந்து விட்டாலே உங்களுக்கு என்ன ஆகும், ஃபோக்கஸ் கிடைக்கும், நல்ல ஒரு தெளிவான ஃபோக்கஸ் கிடைக்கும். லக்னம் என்பது அவங்கள பத்தினது. அப்படின்னா என்னன்னா, ஒரு மனிதனுக்கு ஒரு செயலை செய்ய வேண்டும் என்றால் ஆரோக்கியம் தேவை, ஓரளவு ஃபிட்னஸ் தேவை, அது லக்னம் தரும். ஏழு ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம், அதாவது அவங்க சிந்தனை எதுல போகுதுன்னு. பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடியது எதிரிகளை வெல்லக்கூடியது, ஒரு பேச்சுல வெல்லணும்னா. ஆறாம் இடம் கடன், வம்பு, வழக்கு. பதினோராம் இடம் அதை வெல்லக்கூடிய தன்மை. ஆறாம் இடத்திலிருந்து ஆறாம் இடம், இதெல்லாம் ஒரு ஜாதகத்துல நல்ல விதமா இருக்கணும்.
இப்போ சிலருக்கு சில சமயங்கள்ல அரசியல்ல போயிட்டே இருப்பாங்க, டிராவல் நல்லா போயிட்டு இருக்கும், நல்லா தசாபுத்தி நடக்கும், திடீர்னு ஒரு சரிவும் வரும். இது எப்போ வரும் அப்படின்னா குரு ராகுவோட சம்பந்தப்படும் போது. குரு ராகுவோட சம்பந்தப்படும் போது என்னாகும், ஒரு போயிட்டு இருப்போம், அந்த ஜர்னியில டடக்குன்னு ஏதோ ஒரு விஷயத்தினால ஒரு சரிவு, ஒரு அவப்பெயர் ஒரு மூணு நாலு மாசத்துக்கு வரும். சரி, இதை எப்படி ஜாதக ரீதியாக சகுன ரீதியாக கண்டுபிடிப்பார்கள் அப்படின்னா, கேத்துன்றது கொடியை குறிக்கக்கூடிய. சில கட்சியில என்னாகும், திடீர்னு அந்த கொடிக்கம்பம் சரிஞ்சு விழுந்திருக்கும் எங்கேயோ.
ம்ஹும்.
அது என்னன்னா அவங்க தலைவருடைய ஜாதகத்துல கேது ஏதோ ஒரு வகையிலே பாதிக்கப்பட்டு இருக்கலாம் அப்படின்றத உணர்த்தக்கூடியது. அப்ப என்ன ஆகும், ஒரு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கழிச்சு ஏதோ ஒரு தேவையில்லாத ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய வலிமை கிரகங்களுக்கு உண்டு, பொய் சொல்லாம சொல்லணும்னா. அப்போ என்ன ஆகும், ஒவ்வொரு வினாடியும் அரசியலில் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் அதை ஜோதிட ரீதியாக அணுக விரும்பினார். ஏன்னா இதுக்கு இன்னொன்னு இருக்கு, தலைமை பண்பை வளர்த்துக்கணும், ஆளுமை பண்பை வளர்த்துக்கணும். நவீன காலத்துல ஒரு பலரை நாம் வழி நடத்த வேண்டும் என்றால் அதற்காக நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும்.
அதே மாதிரி சூரியன் சொல்லும்போது அப்பாவை குறிக்கும்லாம் சொன்னீங்க. சோ பெற்றோருடைய அந்த மரியாதை, மதிப்பு இந்த இதுவும் இருக்கணும்ல.
ஆமாம்மா, நான் ஒரு விஷயம் சொல்றேன். ரொம்ப இப்போ கலைஞர், அம்மா, புரட்சி தலைவர் மூணு பேர்கிட்டையும் ஒரு விஷயத்தை நம்ம கத்துக்கணும். என்னன்னா, பெற்றோரை அதிகம் மதிக்கக்கூடியவர்கள். கலைஞரும் அடிக்கடி தன் தாய் தந்தை ஏற்பட்ட கஷ்டத்தை பத்தி பேசியிருப்பார். நம்ம அம்மாவும் அடிக்கடி அவங்களும் தன் தாய் தந்தையர் மேல மிகுந்த மதிப்பு மரியாதை, எந்த அளவுக்கு தன்னை வளர்க்க கஷ்டப்பட்டாங்கன்னு எல்லாம் சொல்லியிருப்பாங்க. அதே போல புரட்சி தலைவர் அவர்களும் அவருடைய பெற்றோர் மீது இருக்கக்கூடிய பாசத்துக்கு அளவே கிடையாது. தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கொரு தாய் இருக்கின்றாள், என்னை என்றும் காக்கின்றாள்னு பாடியிருப்பார். பெற்றோருடைய ஆசீர்வாதம். இப்ப நான் பேசிட்டு இருக்கேன், இங்க எங்க அப்பாவோட போட்டோ வச்சிருக்கேன், அவர் முன்னாடி ஒரு டீயோ காஃபியோ வைக்கிறேன், அப்பா கிட்ட அப்பாவோட பேரை சொல்றேன். இது என்னன்னா உங்களுக்கு வாழ்க்கையில ஏற்படக்கூடிய முதல் பாக்கியம். கழுத்தில் விழக்கூடிய மாலைக்கு பேர் பாக்கியம்னு பேர். ஒன்பதாம் இடத்திற்கு பாக்கியஸ்தானம் அப்படின்னு பேர். ஐந்தாம் இடம் பதவியை தரும், ஒன்பதாம் இடம் பெரும் பதவியை தரும். ஐந்தாம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடம், இதெல்லாம் திரிகோணம் அப்படின்னுவான். இந்த ஒன்பதாம் இடம் என்பது இரண்டை குறிக்கும், தந்தையை குறிக்கும், குருவை குறிக்கும், நீண்ட நெடிய ஆன்மீக பயணத்தையும் சொல்லலாம்.
இப்போ உங்க முன்னாடி இந்த பவானி ஆனந்த் பேசிட்டு இருக்கேன்னா, யாரோ ஒருவர் சுகுமாரன் ஒரு எங்க அப்பா பிறந்து அவர் பேர் ஆயிரம் பேர் சொன்னதுனாலதான் நான் பிறந்திருக்கேன். அப்போ பிறப்பு என்பதுதான் ஒரு மனிதனின் முதல் பாக்கியம். அதற்கு காரணம் யார்? நம் தந்தை. அப்போ அடிக்கடி தந்தையாரை பற்றியோ தந்தையை பற்றியோ உயர்வாகவும் புகழாகவும் பேச துவங்கணும். துவங்க துவங்க என்ன ஆகும்? முடிஞ்சா அப்பா பேரை தினமும் இருபத்தேழு தடவையோ நூத்தி எட்டு தடவையோ எழுதலாம். நம் பெயர் உலகிலே பேசப்படும், போற்றப்படும்.
இது அப்பா பேர் மட்டும்தானா? அம்மா பேருமே சேர்த்து எழுதலாமா?
அம்மா பேருமே கட்டாயம் எழுதணுமா?
எழுதணும். ம்.
நல்ல ஒரு கேள்வி. என்ன அப்படின்னா, என் தாயின் பெயர் ஜெயலட்சுமின்னு பேர். அவங்க பேர் அடிக்கடி நான் சொல்லிட்டு இருந்தேன்னா எனக்கு வண்டி வாகனம் வசதிகள் சேரும். உங்களுக்கு
மொத்தத்துல அம்மா அப்பாவை மதிக்கணும், அவங்கள வணங்கணும்.
ஆமா, வணங்கணும். அப்போ என்னன்னா, அரசியல்ல ஜாதகம் எப்படி இருந்தாலும் இதற்கு ஜப்பான்ல அரிகாத்தோ அப்படின்னு ஒரு மெத்தடு கூட உண்டு. அரிகாத்தோனா நன்றி அப்படின்னு பேர். ஒரு நாளைக்கு ஜப்பானியர்கள் மூவாயிரத்தி முந்நூறு முறை அரிகாத்தோ சொல்லுவானுங்களாம் அம்மா அப்பாக்கு.
ம்.
நல்ல பொருளாதார வசதியில தானங்க இருக்காங்க. நாம பெற்றோரை இகழ்ந்து விட்டால் சிரமத்திலே சிக்கி விடுகிறோம். இதே தினமும் மூவாயிரத்தி முந்நூறு தடவை அரிகாத்தோ தோமோ அரிகாத்தோன்னு அவங்க அம்மா அப்பாவை சொல்றாங்க அப்படின்னா நல்லா இருக்கேன்ப்பா, நன்றிப்பா நன்றிப்பான்னு. நம்மளோட லாஞ்சிவிட்டி போட்டு பாருங்க, ஜாப்பனீஸ் நூத்தி சொச்சம் வருஷம் வாழ்றாங்க. காரணம் என்னன்னா நன்றி சொல்லுவது. Gratitude is a great attitude அப்படின்வாங்க.
attitude.
அது அரசியல் ரீதியாகவும் வேலை வாய்ப்பை பெறுவதற்கும் கூட ஒரு மிகச்சிறந்த பரிகாரம் என்றால் மாற்று கருத்து கிடையாது. சரி, இந்த பரிகாரம் இது. ஆன்மீக ரீதியாக என்ன பரிகாரம் இருக்கிறது?
ம்.
இப்ப நான் சொல்றேன், ஒரு கோயில்ல போறீங்க. அந்த கோயில்ல போனாலே கொடிமரம் தான் மிகவும் முக்கியம். அந்த கொடிமரத்தை வணங்கிவிட்டு வாசல்ல க பிள்ளையார் இருப்பார். பிள்ளையாரை வணங்கிவிட்டு கொடியை வணங்குவீர்கள்.
கொடி.
என்ன ரூல்னா, பிள்ளையாரை வணங்கினால் கொடி கிடைக்கும். கொடி என்ன, அரசியல்ல கொடி இருக்கு, கேது. ஒரு கட்சிக்கு கொடி சரியுது அப்படின்னு சொல்றோம். இல்ல அந்த ஏதோ ஒரு சகுனத்தை காட்டுதுன்றோம். பாக்கெட்ல அருகம்புல் வச்சிருக்கேன், ஒரு சிறிய அருகம்புல்.
ம்.
அந்த அருகம்புல்லை வாங்கி வைத்துக் கொண்டாலே கேதுவினால் வரக்கூடிய தோஷங்கள் அகலும். எங்கேயோ போறீங்க,
நம்மோட அந்த அருகம்புல்ல வச்சுக்கலாம்.
பேக்கெட்ல வச்சுக்கலாம்.
ஓகே.
நாம் எதையெல்லாம் வாழ்க்கையிலே மிகச் சிறியது என்று நினைக்கின்றோமோ அது இறைவனின் பார்வையிலே மிக மிக பெரியது என்பதை அது உணர்த்தும். புல் எப்பேற்பட்ட புயல் காற்றையும் தாங்கிவிடும்.
ம்.
நாம நினைப்பதை போல புல் அருகம்புல் என்பது மிகச்சிறந்த ஒரு மருந்தும் கூட, விநாயகனுக்கு பெரும் பிரியத்துக்குரியது. எனவே ஒரு அரசியல்ல நல்லபடியா நடக்கணும்னு நினைக்கிறீங்க, தினமும் விநாயகரை நினைச்சிட்டு ஒரு பேக்கெட்ல ஒரு அருகம்புல், விநாயகா இன்றைய செயல் எனக்கு வெற்றி பெற வேண்டும். ஏனென்று சொன்னால் நட்சத்திர வரிசைகளே கேதுவின் நட்சத்திரம் என்கின்ற அஸ்வினி மகம் மூலத்தில் தான் ஆரம்பிக்குது. இப்போ சிம்ம ராசியில கேது தான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். சிம்ம ராசி தான் பதவியை குறிக்கக்கூடிய கிரகம். உங்க ஜாதகத்துல எப்படின்னா எல்லாமே நல்ல பொசிஷன்ல இருந்தாலும் உங்களுக்கு சிம்ம ராசி அட் அட்டமாதிபதியாக இருந்தால் கூட, உதாரணமா நீங்க மகர லக்னம்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு சிம்ம ராசி எட்டாம் இடத்துக்குரியவன் தான். இல்ல நீங்க மீன லக்னம்னு வச்சாலும் சிம்ம ராசி ஆறாம் இடத்துக்குரியவன். அதே கன்னி என்றால் பனிரெண்டாம் இடத்துக்குரியவன் கன்னி லக்னம் தான். அப்போ அப்படியெல்லாம் இருந்தால் கூட சிம்ம ராசி கெட்டு விட்டால் நீங்க என்ன ட்ரை பண்ணாலும் அரசியல்ல பெருசா பிரகாசிக்க இயலாது. ஆனால் ஒரே ஒரு அருகம்புல்லை எடுத்து பேக்கெட்ல அனுதினமும் வச்சுட்டு, விநாயகா அறிந்தோ அறியாமலோ ஏதேனும் உயிர்களுக்கு தீங்கிழைத்திருந்தால் என்னை மன்னித்து விடு, என் செயல்களில் இருக்கக்கூடிய அனைத்து வித தடைகளையும் நீக்கிவிடு என்று சொல்லிவிட்டாலே அதுவும் பெரிய பரிகாரம் தான். நாம வந்து it is not in the content but in the இன்டென்ட்னுவான். நீங்க எந்த அளவுக்கு நன்மை நடக்க வேண்டும் என்று சொல்கின்றீர்களோ அந்த அளவு உங்கள் வாழ்க்கையிலே நலத்தையும் வளத்தையும் இந்த அருகம்புல்லும் தந்துவிடும். இதை தாண்டி ஆலயங்களுக்கு செல்ல வேண்டும் என்று சிலருக்கு ஆசை இருக்கும். இது என்னுடைய நிஜமான ஒரு அனுபவம். ஒரு சகோதரி ஐரோப்பாவிலிருந்து வருகிறார்.
ம்.
அரசியல்னா எல்லாருக்குமே ஆசை இருக்கிறது தான். அது ஐரோப்பா என்ன, இந்தியா என்ன. அந்த அம்மாவுக்கு ஜாதக ரீதியாக வெற்றி பெற வாய்ப்பே இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் அந்த அம்மாவுக்கு ஒரு ஆசை, எப்படியோ ஜெயிக்கணும். அது பல வருடங்கள் முன்னால் நான் சொன்னது, குருவும் ராகுவும் ஏதோ ஒரு வகையிலே சேர்ந்து விட்டார். இப்போ கோச்சார ரீதியாகவே குருவும் ராகுவும் இணைந்த காலகட்டங்கள் தான். அப்போ உடனே சொல்றேன், இங்கிருந்து திருவாடனைன்னு ஒரு கோயில் இருக்கு. திருவாடனை ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு.
ம், ம்.
ரத்னகிரீஸ்வரர்னு கோயில் பேர். ஆடு என்றால் அது ராகுவை குறிக்கும், யானை என்றால் குருவை குறிக்கும். திருவாடனை சென்று அங்கே திருமால் வழிபட்ட ஈஸ்வரன் அவர். அவரை வழிபட்டு ஏதோ உங்களால் இயன்ற தான தர்மங்களை செய்து வாட்டு வாருங்கள்னு அந்த அம்மா அதை செஞ்சுட்டு அவங்களோட ஆட்கள்
இவங்க வந்துட்டு இங்க இருந்து குடிபெயர்ந்தவங்களா யூரோப்க்கு, இல்ல எப்படி ஐயா?
அவங்க ரெண்டு மூணு ஜென்ரேஷன் அங்கேயே இது பண்ணவங்க, Indian origin mixed race.
Okay, okay.
அப்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, செஞ்சுட்டு அங்கே ஏதோ ஒரு பதவிக்கு ட்ரை பண்ணுறாங்க. தேர்தலில் தோத்துட்டாங்க. ஆனால் அங்கே மந்திரிக்கு இணையான ஒரு கௌரவ பதவியை கொடுத்துட்டான். அந்த அம்மா சொல்லிச்சு, எனக்கு இவ்வளோ பெரிய பதவி எதுக்கு கொடுப்பான்னு எனக்கு ஒன்றும் நம்பிக்கையே இல்லையே அப்படின்னு. அப்படி கிடையாது, ஈசனை நம்பிவிட்டால் அவன் மோசம் போக விடமாட்டான். ஒரு நல்ல பதவியில தான் இருந்தாங்க. அதே போல ஜாதகத்துல செவ்வாய் நல்லா இருக்கணும் அப்படின்னு, அரசியலில் செவ்வாயின் பலம் என்பது எலும்பு, பற்கள், ரத்தம், நிலம் எல்லாமே செவ்வாய் தான். அப்போ செவ்வாய் எல்லாருக்கும் நல்லா இருக்குமா? இருக்க வாய்ப்பு இல்லை. கேரளால கண்ணூர் மாவட்டத்துல முழுக்குன்னூன்ற இடத்துல மிருதங்க சைலேஸ்வரின்னு ஒரு கோயில் உண்டு. அந்த அம்மாவை நாலஞ்சு முறை திருட முயன்றார்கள். திருப்பியும் அந்த அம்மாவே தன்னைத்தானே மீட்டுக்கிட்டு கோயிலுக்கு போயிருச்சு. அதை வந்து ஒரு பெரிய, நீங்க கூகுள் பண்ணீங்கன்னா வரும், டிஜிபி ஜேக்கப் மிருதங்க சைலேஸ்வரின்னு. அவர் அந்த அம்மாவோட பெருமையை பற்றி அவ்வளவு சொல்லியிருப்பார்.
ம்ஹும்.
பெரிய அற்புதங்கள் நடந்த தலம் அது. அப்போ இந்த அம்மா வந்து என்னன்னா, மிருதங்கம் என்பது அவிட்ட நட்சத்திரத்தை குறிக்கும். செவ்வாய் மட்டும்தான் தன் செவ்வாயின் நட்சத்திரத்திலேயே உச்சம் பெறும் ஒரே கிரகம். பத்தாம் இடம் என்பது கர்மஸ்தானம். அப்போ செவ்வாய் சிலருக்கு ஜாதகத்துல சாதகமா இருக்காது. உதாரணமா செவ்வாய் கடகத்துல அமர்ந்திருக்கும். கடகம் என்பது நீர் ராசி. நீர் ராசியில தண்ணீரோட செவ்வாய் இருந்தா என்ன ஆகும்? நெருப்பு பெரிய லெவல்ல த வெற்றியை தராது. எனினும் அவர்களும் மிருதங்க சைலேஸ்வரியை கண்ணூரிலே சென்று வழிபட்டு வரலாம். வந்தாலும் பலருக்கு பெரும் வெற்றிகளை தந்திருக்கிறது. இதுல என் குருநாதர் சொன்ன ஒரு கருத்தும் உண்டு. நான் பனைமரம் சூழ்ந்த பகுதிகளிலே என் வீடு உண்டு. என் குருநாதர் சொன்னார், இங்க நீ ஆன்மீகத்துக்கு ஆசிரமம் ஆரம்பி, உனக்கு நல்லா ஓடும். இல்லை ஸ்கூல் காலேஜ் அது மாதிரி ஏதோ ஒன்று பண்ணு. இது இந்த இடத்துல அரசியல் வைப்ரேஷன் ஒர்க் அவுட் ஆகாதுன்னு இருக்கார்.
ஆ இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, இந்த இடத்துல அரசியல் வைப்ரேஷன் ஒர்க் அவுட் ஆகாது, அதுக்குன்னு சில குறிப்பிட்ட இடங்கள் இருக்கா? இந்த இடத்துல இருந்து வரவங்க ஷைன் ஆவாங்க, இந்த இடத்துல இருந்து வரவங்களால அந்த அளவு ஷைன் பண்ண முடியாதுன்னு ஏரியா வைஸ்லாம் ஏதாவது இருக்கா என்ன இடம்?
இது எப்படின்னா நான் சொல்றேன், நம்ம சென்னையே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
கோடம்பாக்கம், கோடம்பாக்கத்துக்கு கார்கோடகன் என்ற நாகமத்தின் பெயராலே, ஒரு நாகத்தோட பெயராலே கார்கோடக நல்லூர் என்பது கோடம்பாக்கமாக மாறியது என்றும் ஒரு கருத்து உண்டு.
ம். ம்.
அப்போ அது சுக்கிரனின் ஆதிக்க பகுதி. அங்கே திரைத்துறை சார்ந்த வளர்ச்சிகள் மிக மிக அதிகமாக இருக்கின்றது. சில பகுதிகள் உதாரணமா இப்ப சொல்றேன், மீனத்துல சனீஸ்வரர் பிரவேசமாகி இருக்கிறார். மீனம் என்பது கடல் ராசி. கடலை ஒட்டிய பகுதியிலே ஒரு அரசியல் அலுவலகம் வச்சோமோ இல்லை ஒரு இது வச்சோம்னா வெற்றி கிடைக்க சற்று சிரமப்படும்.
சென்னையே கடற்கரை நகரம் தானே சார், அப்புறம் எப்படி?
அற்புதமான பகுதியை கேள்விமா. அப்போ என்ன சொல்லுவேன், நீங்க அலுவலகமே இப்ப புதுசா ஒரு கட்சி ஆரம்பிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இது என்னோட குருநாதருடைய ஸ்டைல் படி சொல்லணும்னா, சற்று இப்ப சென்னையிலேயே மூன்று ராசிகளுமே இருக்கும்.
ம். ம்.
சென்னை அப்படின்னா அது ரிஷப ராசியை குறிக்கும் அப்படின்வாங்க. மேலோட்டமா சென்னை வந்து ரிஷபத்தை குறிக்கும் அப்படின்வாங்க. ஏன் என்று சொன்னால் காஞ்சியிலே பட்டுத்தொழில் அதிகம், காஞ்சியிலே ஆலயங்கள் அதிகம். காஞ்சிபுரத்திடம் சேர்ந்த இணைந்த நகரமாகத்தான் இப்பொழுது சென்னையை நாம் சொல்கின்றோம். அப்போ சென்னையில சற்று கடலிலிருந்து தள்ளி நான் சொல்றது புரியுதுங்களோ? அதை சார்ந்த பகுதிகளில் நீங்க கல்வி நிறுவனங்கள் அல்லது வந்து மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய நிறுவனங்கள்லாம் அந்த பகுதிகளில் ஆரம்பிச்சீங்கன்னா, அதாவது கடல் ரொம்ப ஒட்டின பகுதியிலையோ பனைமரம் சார்ந்த பகுதிகளோ ஆரம்பிச்சீங்கன்னா அதுல பெயர், புகழ், சிறப்பு, வருமானம், வெற்றி எல்லாவற்றையும் தந்துவிடும்.
ம். எப்படி கடற்கரை ஒட்டின பகுதிகள் மற்றும் பனைமரம் சூழ்ந்த பகுதிகள்ல வந்துட்டு கல்வி நிறுவனங்கள்,
ஆன்மீக ஆசிரமங்கள், ஆலயங்கள், நல் கருத்துக்களை சொல்லக்கூடிய என்ஜிஓஸ் நல்லா பெரிய புகழை கொடுக்கும்.
அந்த ஆசிரமங்கள், ஆஹ் இதெல்லாம் நல்லா போகும். இந்த மாதிரி இடங்கள்ல. ஓகே.
இயல்பா பார்த்தீங்கன்னா அரசியல் என்று வந்து விட்டாலே சற்று நீங்க அதுல இருந்து கொஞ்சம் தள்ளி இன்னொரு இடத்த தேர்ந்தெடுக்கலாம். ஐயா இது என்ன நடக்கக்கூடிய சாத்தியமா? ஒரு அலுவலகத்தையோ ஒரு வீட்டையோ எனக்கு ஒரு ஆசை இருக்கு, என்னால மாற்ற முடியாது, இப்படியும் ஒரு கேள்வி இருக்கலாம். அதற்கு ஒரு பரிகாரமாக மக்களுக்கு மருத்துவம் சார்ந்த உதவிகளை செய்ய துவங்கலாம். இல்லை நான் சொன்னது போல மிருதங்க சைலேஸ்வரி ஆலயம் சென்று வழிபடலாம். இல்லை அந்த அம்மாவோட போட்டோவை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா தினமும் அந்த அம்மா சார்ந்த பாடல்களை கேட்கலாம். அந்த வெற்றிக்கான வழியை வகுக்கும் என்று கருதலாம்.
இந்த இடங்கள்லாம் அரசியலுக்கு ஒத்து வராது சொன்னீங்க. அந்த கடற்கரையோரம், பனைமரம் சூழ்ந்த பகுதிகள்லாம் மத்த இதுக்கெல்லாம் ஒத்து வரும், அலுவலகங்கள்லாம் வச்சோம்னா. ஆனா அரசியலுக்கு ஒத்து வராது அந்த மாதிரி இடங்கள் சொன்னீங்க. அரசியலுக்கு ஏற்ற இடம்னா அப்ப அலுவலகம் வைக்க?
கிருஷ்ணரின் பெயர் சார்ந்த இடங்கள், கண்ணனின் பெயர் சார்ந்த இடங்கள், சிங்கத்தின் பெயர் சார்ந்த இடங்கள், இவையெல்லாம் பெரும் அரசியல் யோகத்தை தானாக தேடி தந்துவிடும்.
ம்ஹும். ம். ஓ.
அதாவது நான் இப்படி சொல்லுவேனே, சில அந்த இடத்தின் பெயர் வெற்றியை தீர்மானிக்கிறதா என்று சொன்னால் நம்ம பார்க்கிறோம், சில தலைப்புகள் வெற்றியை தந்துடுது, சில ஹேஷ்டேக்ஸ் வைரல் ஆகுது.
ம்.
அப்போ அதுக்கு ஒரு ஒரு அதிர்வு இருக்குதானே எல்லாத்துக்குமே.
ம். ம்.
உலகமே இப்போ சில சமையல் ப்ரோக்ராம்க்கு சில டைட்டிலை வச்சா நல்ல சக்சஸ் ஆகும், சில ஆன்மீக ப்ரோக்ராம்க்கு சில டைட்டில்ஸ் செட் ஆகும். அதுபோல அரசியலுக்கான அதிர்வு என்பது சற்று மாறுபடும் இடத்திற்கு இடம். அதனால தான் சொல்வேன், சில இடங்கள்ல டெக்ஸ்டைல் சார்ந்த பிஸ்னஸ் செழிக்கும், சில இடங்கள்ல ஐடி செக்டார் வளரும். அதுபோல அரசியலுக்கும் சில இடங்கள் யோகத்தை தரும் என்பது அனுபவம். இப்போ சரி, என் ஜாதகத்துல செவ்வாய் அவ்வளவு பலமா இல்லை, எனக்கு ஒரு அரசியல் ஆசை இருக்கு. செவ்வாய் என்றால் பல்லை குறிக்கும் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அப்போ பல் மருத்துவத்துக்கு அடுத்து உங்களுக்கு உதவலாம்ல, உங்களுக்கு அது பெரிய பரிகாரமாகும்.
ஓ.
எலும்பு மருத்துவத்துக்கு உதவலாம். செவ்வாய் என்றால் குருதி என்று சொன்னேன், ரத்த தானம் செய்யறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணலாம். இதெல்லாம் செய்யும் பொழுது என்ன ஆகும், நம்ம ஜாதகத்துல இருக்கிற செவ்வாய் சரியாகும். செவ்வாய் என்றால் முருகனை குறிக்கும்.
திருத்தணியில முருகன் இருக்கான், திருச்செந்தூர்ல இருக்கான், எங்கெங்க முருகன் இருக்கானோ முருகா முத்துக்குமரா வடிவேலா சண்முகா குஹா கந்தா கடம்பா கார்த்திகேயா சண்முகத்து வாழின் அரசே அப்பனே ஐயனே செந்தில் மாமலையரும் செங்கல்வராயா என்றெல்லாம் வழிபடலாம். வழிபட்டாலே வரக்கூடிய ஒரு யோகத்தை சற்று அதிகப்படுத்தி தந்துவிடும். ஏன்னு சொன்னா என்னத்தான் ஜாதகம் மெய் என்றாலும் அந்த மெய்யான பொருளாகிய இறைவனை நாடிவிட்டால் இறைவன் வரமாட்டானோ கூவி அழைத்தால், இறைவன் வரமாட்டானோ கூவி அழைத்தால், இதயம் நெகிழ கோவிந்தா என்று அழைத்தால் கட்டாயம் வருவான், வெற்றியை தருவான்.
நன்றி ஐயா.
நன்றி அம்மா. Rani Online நேயர்களுக்கு நன்றி.